ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, நீ உண்மையான அன்பு வைத்தவர்களே உன் மனம் நோகும்படி பேசிவிட்டார்கள் என்று அதையே தினமும் நினைத்து கொண்டு கவலைப்படுகிறாய். நீ எவ்வளவு உண்மையாக இருந்தும் உண்மையான அன்புக்கு நிகராக அன்பை காட்டாமல் உனக்கு துரோகத்தை தான் அவர்கள் தந்தார்கள். இதை நினைத்து உன் மனம் மிகவும் கவலையில் உள்ளது. தங்கமே, அத்தனையும் சிறு புன்னகையால் சிரித்த முகத்துடன் இதையெல்லாம் கடந்து வந்துவிடு. இந்த கஷ்டங்களையும் உன் மனதை காயப்படுத்தியவர்களையும் தான் இவர்களையெல்லாம் கடந்து வா. நீ என்ன உன் மனதில் நினைக்கிறாயோ அதை நீ பேசு. நீ நீயாக இரு. யாருக்காகவும் உன்னை மாற்றிக்கொள்ளாதே. உன் விருப்பங்களையும். தங்கமே, உன்னை தவறாக நினைப்பவர்களும் உன்னை புரிந்து கொள்ளாதவர்களும் உனக்கு தேவையே இல்லை. இவர்களை விட்டு விலகியே இருந்திடு. கவலைப்படாதே. உனக்கான சரியான வாழ்க்கை எதுவோ அந்த பாதையில் உன்னை அழைத்து செல்வேன். இதையெல்லாம் நினைத்து கொண்டிருக்காதே. நீ முன்னேறி சென்று கொண்டே இரு. உன் மனதில் என்ன நினைக்கிறாய் அதை நான் அறிவேன். இப்போது நடக்கின்றதை வைத்து கொண்டு கவலைப்படாதே. மனித வாழ்வில் இப்படி பல துரோகங்கள், ஏமாற்றம் இது எல்லாம் கடந்து தான் வர வேண்டும். நீ விழிப்புணர்வோடு இருந்தால் மட்டுமே இதுபோல் பிரச்சனையில் இருந்து மீண்டு வரலாம். உன் வாராகி அம்மா என்றும் மனதில் நினைத்திட வேண்டும். தங்கமே, உன் மீது அன்பு காட்ட யாரும் இல்லை என்று வருத்தப்படாதே. உன் மீது அன்பு காட்டவும் உன்னை பாதுகாக்கவும் எப்போதும் உன் அம்மா வாராகி நான் இருக்கிறேன். உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன். உன் மனதில் என்ன நினைத்து கொண்டிருந்தாலும் அதை உன் வாராகி அம்மனிடம் மட்டும் சொல். என்னை நம்பியிரு. உன் மனதில் பாரத்தை ஏற்றுக்கொள்ளாதே. தங்கமே, ஒவ்வொரு மனிதர்களும் ஒவ்வொரு குணம் உண்டு. இதையெல்லாம் நீ பெரியதாக நினைத்து கொள்ளாதே. இவர்கள் குணம் இப்படியா என்று தெரிந்து கொண்டு அதற்கேற்றது போல நீ உன்னை தயார்படுத்திக்கொள். நீ எப்படி இருக்க வேண்டுமோ அப்படியே உன் மனதிற்கு பிடித்தது போல நீ மகிழ்ச்சியாக வாழ்ந்திடு. உன் மனதில் தெளிவு வேண்டும். கோபத்தை விட்டுவிடு. பிடிவாதம் குணம் இதையும் நீ விட்டுவிடு.
உன்னையே நீயே கட்டுப்படுத்திக்கொள். அமைதியாக இரு. நீ நினைத்தது இன்னும் நடக்கவில்லை என்று நினைக்கிறாய். தாமதம் ஆகின்றது என்றால் அதில் ஏதோ ஒரு நன்மை இருக்கிறது என்று மட்டும் தெரிந்து கொள் தங்கமே. என்னை நம்பியிரு, உன் அம்மனை நம்பியிரு வாராகியை. எந்த ஓர் செயலை செய்தாலும் அதில் பொறுமை, பக்குவம் இது எல்லாம் இருக்க வேண்டும். எல்லோரையும் நீ சமமாக பார்க்க வேண்டும். எல்லாம் உயிர்களையும் அதே போல. தங்கமே, நீ எந்த விதத்திலும் குறைவாக உன்னை நீயே தாழ்வாக நினைத்து கொள்ளாதே. உன் மனதில் ஏதாவது தேவையில்லாமல் நினைத்து கொண்டு கவலையும் உன் மனதில் பாரத்தை ஏன் ஏற்றுக்கொள்கிறாய்? தங்கமே, உன் மனதை தெளிவாகவும் அமைதியாகவும் முதலில் வைத்துக்கொள். எதற்கும் கவலைப்படாதே. பயம் இல்லாமல் இரு. எல்லாம் காலப்போக்கில் சரியாகிவிடும் என்று நம்பிக்கையுடன் இரு. உன் வேலைகளை செய்து முடி. கண்டிப்பாக நீ வெற்றிதான் பெறுவாய், நம்பிக்கையுடன் செய்தால். தங்கமே, உன் பிரச்சனைகள், கஷ்டங்கள் இதையெல்லாம் நினைத்து உன் மனதில் உள்ள நிம்மதியை கெடுத்து கொள்ளாதே. ஏதோ வாழ்கிறோம் என்று வெறுப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். இருக்கும் பிரச்சனையை எப்படி சரி செய்வது என்று தெரியாமல் இருக்கிறாய். இப்படி இருப்பதால் தான் உனக்கு வாழ்க்கையே உனக்கு வெறுப்பாக இருக்கிறது. தங்கமே, உனக்கு கிடைக்க வேண்டியது கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்கவில்லை என்றால் அதை மறந்துவிடு. எல்லாம் நன்மைக்குத்தான் என்று தெரிந்து கொள். தங்கமே, உன்னை அலட்சியப்படுத்தி உன் மனதை காயப்படுத்தியவர்களை, இவர்களை எல்லாம் இவர்கள் செய்த செயல்களை மறந்து இதிலிருந்து வெளியே வர வேண்டும். உனக்கு நிம்மதி இல்லாதது எதுவாக இருந்தாலும் அதை விட்டுவிடு. அமைதியாக இரு. அமைதியாக இருப்பது தவறில்லை. ஏமாற்றம், தோல்வி, மன கஷ்டங்கள் இது எல்லாம் நீ தைரியமாக கடந்து வர வேண்டும். இதுதான் வாழ்க்கை. இதையெல்லாம் உன் வாராகி அம்மா துணையால் அத்தனையும் கடந்து வர வேண்டும். இதையெல்லாம் கடந்து வரத்தான் போகிறாய். கவலைப்படாமல் இரு தங்கமே. என்றும் நல்லதை நினை, எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.